இது மாமா 3வது வருஷம் கல்யாண நாளுக்காக வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி டிசைன் மோஸ்ட்லி எல்லார்ட்டையும் இருக்குன்னு நம்புகிறேன். ஏன்னா இது மோஸ்ட்லி எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன் போட்டிருப்பாங்க. இதுதான் அது 2 பவுனு. இதுக்கு ஒரு அரை பவுனுக்கு பின்னாடி பேக் செயின் வாங்கி மாட்டிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்து ரோப் நம்பிலாம் போட முடியாது. ஏன்னா எங்கேனாலும் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பேக் செயின் வந்து ஒரு அரை பவுனுக்காவது வாங்கி போடுங்க எப்பயுமே. 2 கிராமுக்குலாம் கிடைக்கிது. ஆனால் அது அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை, வெயிட்டாக இல்லை, லைட் வெயிட்டாக இருக்குது. ஒரு அரை பவுனுக்கு எடுத்தோம்னா 2 2 கிராமுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். அதே நேரத்துக்கு நல்லா கனமாகவும் இருக்கும். அந்த மாதிரி எடுத்து போட முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பேக் செயின் தான் மோஸ்ட்லி அந்த செயினே தாங்குதுன்னும் போது அது கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கக்கூடாது. அதுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா சீட்டு போட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ஏதாவது ஃபங்க்ஷனுக்குன்னு உங்களுக்கு தெரியணும் போது அது எப்படியும் உங்களுக்கு மொதல் வருஷம் இல்லை 6 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லும்போது அப்போயே நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு சீட்டாக போட்டுருங்க. ஏன்னா அப்போதைக்கு இப்போ எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, செய்கூலி சேதாரம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கே நாங்கள் எடுக்கும்போது மாமா 1.5 லட்சத்துக்கிட்ட ஆச்சுன்னாங்க. அதில் 10,000த்துக்கிட்ட செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி வந்துருச்சு. அப்படின்னும் போது பாருங்கள், அப்போ மாமா எடுக்கிற டைமில் வந்து ஒரு 5,500 கிட்ட இருந்துச்சு. அப்படின்னும்போது ஒரு 1.5 கிராம் கிட்ட வந்துருச்சு. அப்படின்னும்போது பாருங்கள், அதை யோசித்து நீங்கள் இது பண்ணுங்கள். ஏன்னா அதே 1.5 கிராம் கிட்ட நம்ம செய்கூலி சேதாரம் கொடுக்கறதுக்கு அதே 1.5 கிராம் கிட்ட நம்ம சேவிங் சீட்டில் சேர்ந்து சேவிங் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 11 மாதம் கட்டுறோம்னா 12வது மாதம் அதே 10,000 கூட போட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படின்னும் போது அதுதான் நமக்கு லாபம். அதனால் அதை கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மோஸ்ட்லி எனக்கு கோல்டு ரொம்ப போட பிடிக்காது, ஆனால் சேவ் பண்ண பிடிக்கும். அந்த மாதிரி ஆளுங்களாக இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு டிசைன்ஸில் நீங்கள் எடுத்து வைக்கிறதோட காயின்ஸில் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ கோல்டு காயின்ஸ் கூட சீட்டு போட்டிங்கன்னா எடுத்துக்கிறதுக்கு பர்மிஷன் உண்டு. முதல்ல தான் தரமாட்டாங்க, டிசைன்ஸ் மட்டும் தான் பார்க்கணும், காயின்ஸ் கிடையாதும்பாங்க. இப்போ வந்து சீட்டில் வந்து காயின்ஸுமே அலோட் பண்ணுறாங்க, ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்குற மாதிரி. அதனால் முடிஞ்சளவு கோல்டு உங்களுக்கு போட இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எதுக்கு சேர்க்கணும் அப்படின்னு நினைக்காம கோல்டு காயினில் கூட நீங்கள் சேவ் பண்ணுங்கள். அது இன்னும் ஈஸி. சின்னதாக ஒரு டப்பாவில் போட்டு எவ்வளோ பவுன்னாலும் நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நகை எடுத்தோம்னா தான் பார்த்து பார்த்து கொஞ்சம் வைக்கணும், பெருசு பெருசாக இருக்கேன்னு நினைப்போம். இதே கோல்டு காயினாலும் சரி, சின்ன டப்பாவில் போட்டு ஒரு 20 பவுன் 30 பவுன் கூட அசால்ட்டாக நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு பவுன்லேருந்து 1 கிராம்லேருந்துலாம் கூட இப்போ காயின் கிடைக்கிது. நம்மளோட இது சேவ் பண்ணணுன்ற அந்த மோட்டிவ் மட்டும் இருந்தால் போதுங்க, ஈஸியாக சேவ் பண்ணலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கிராம்லேருந்துலாம் கிடைக்குதுன்னும் போது நீங்கள் மொதல் இப்போ தான் சேவ் பண்ணவே ஆரம்பிக்கிறீங்கன்னா கிராம்லேருந்து சேவ் பண்ணுங்கள்.
இந்த மாதம் என்னால் ஒரு 1000 இது பண்ண முடியுதுன்னா 1000க்குள்ளே போயிட்டு கிராம்ஸில் கிடைக்கும். நிறைய பேர் எப்படி எப்படின்னு யோசிக்கிறீங்க. ஜிஆர்டிலலாம் கிராம்லேருந்தே கிடைக்கிது. நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பவுன் எடுக்க போவேன், திடீர்னு கொஞ்சம் காசு கொஞ்சம் கூட இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி காயின் பார்ப்பேன். 100 மில்லி, 200 மில்லி அந்த மாதிரிலாம் கூட கிடைக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறோமோ அதுக்கான வாய்ப்பும் நமக்கு நிச்சயமாக நம்ம கண் முன்னாடி தெரியும். அதனால் மோஸ்ட்லி நீங்கள் சேவ் பண்ணுறோன்னு நினச்சிட்டிங்கன்னா மொதல் கிராம்லேருந்து சேவ் பண்ண ஆரம்பிங்க. இல்லைன்னா ஒரு மில்லி கிராம்லேருந்து கூட சேவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சேவ் பண்ணணுன்ற அந்த திங்கிங் தாங்க முக்கியம். ஆட்டோமேட்டிக்காக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேவ் பண்ணிடலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ உள்ள காலத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்குனாலும் ஓரளவுக்கு நம்ம சேவிங் பண்ணியே ஆகணும். அடுத்து அவங்க ஸ்கூல், காலேஜு, நாளைக்கு அவங்க ஃப்யூச்சருக்குன்னு ஒரு அமௌண்ட் நம்ம கொஞ்சம் சேர்த்து வைக்கணும். நாளைக்கு நம்மளும் ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறதுக்கோ நமக்கும் நாளைக்கு தேவைப்படும் ஃப்யூச்சருக்கும். அப்படின்னும் போது இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ண ஆரம்பித்தோம்னா ஃப்யூச்சரில் கொஞ்சம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். செலவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதை சேவிங்கில் இன்வெஸ்ட் பண்ண பாருங்கள். நிறைய பேர் வீட்டில் இருக்க பிரச்சனை ஷாப்பிங் பண்ணுறது தான். ஒரு ஆப் ஓப்பன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு நிறைய ஆர்டரை போட்டுருதோம். ஒரு ஆர்டரு நீங்கள் பிக் பண்ணி தனியாக வைங்க. இந்த இது உங்களுக்கு தேவைன்னா யோசித்து வாங்குங்க. இந்த பொருள் வீட்டுக்கு வேணும், இந்த பொருள் வாங்கணும், இந்த வீட்டுக்கு நிச்சயமாக இது தேவை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் வாங்குங்க. பார்க்க அழகாக இருக்குது, எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னு இது பண்ணாதீங்க. விசேஷ நாளுகளுக்கு எல்லோரும் வாங்கும்போது நம்மளும் வாங்குறது ஓகே. சும்மா பார்க்கறனெல்லாம் நிறைய ஷாப்பிங் பண்ண ஆரம்பித்தோம்னா காசு நிச்சயமாக கரியாக தான் போகும். ஏன்னா இன்றைக்கி 300 வாங்குறோம்னா நாளைக்கு அந்த 300 நிச்சயமாக அதை ரிட்டன் எடுத்துக்க போகிறது கிடையாது ட்ரெஸ் எல்லாம். ஆனால் கோல்டு அப்படி இல்லை. இன்றைக்கி ஒரு 300 வாங்குறீங்கன்னா நாளைக்கு நீங்கள் கோல்டை ரிட்டன் பண்ணும்போது 600 கூட ஆச்சுன்னா உங்களுக்கு லாபம் தானே. அதை கொஞ்சம் யோசித்து சேவ் பண்ண பாருங்கள். Thank you.